ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்காக இன்றைய குருவாரத்திலே பாபாவினுடைய அழகிய அலங்காரத்தை உங்களுக்காக உங்களுடைய கண்களும் உங்களுடைய மனமும் பாபாவை தரிசனம் செய்வதற்காக இந்த படக்காட்சியை உங்களுக்காக பதிவிடுகிறேன். நீங்கள் அடிக்கடி நான் பதிவிடுகிற பதிவுகளிலே பாபாவை பார்த்திருப்பீர்கள். இருந்தாலும் கூட இன்றைக்கு பிரத்யேகமாக பக்தர்கள் அனைவரும் சென்றுவிட்ட பிறகு இந்த வியாழக்கிழமை கிட்டத்தட்ட நடை சாத்துகின்ற இந்த நேரத்திலே பாபா மிகவும் ஓய்வாக இருக்கிறார். இந்த ஓய்வாக இருக்கிற நேரத்திலே கொஞ்சம் உங்களுக்கு எந்த விதமான இடையூறுகளும் இல்லாமல் இந்த தரிசனத்தை காட்டுவதற்காக இந்த படப்பிடிப்பு எடுத்து உங்களுக்காக பதிவிடுகிறேன். நீங்கள் அனைவருமே எந்த நாட்டிலிருந்தாலும் வீட்டிலிருந்தாலும் ஏன் படுக்கைக்கு சென்று விட்டாலும் கூட பாபாவை தரிசனம் செய்யக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இப்பொழுது உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அழகிய திருமேனி, சிரித்து கொண்டிருக்கிற முகம், பெரிய தண்டு மாலை, அழகான ஒரு பிரபை, அரசனுக்கு தேர் அமைந்தது போல ஒரு அமைப்பு, கொற்றக்குடை, மகாராஜா வீற்றிருப்பது போல ஒரு தோற்றம், பின்பக்கத்திலே அந்த பேக்ட்ராப், இரண்டு பக்கமும் சிங்கம், இங்கே முன்புறமாக பாபாவினுடைய அழகிய சமாதி. இந்த சமாதியில்தான் பாபாவினுடைய இதய துடிப்பு இடைவிடாமல் துடித்து கொண்டே இருக்கிறது என்று பக்தர்களால் அறியப்பட்ட ஒரு சமாதி. ஏனென்று சொன்னால் உலகிலேயே எங்குமே அமைந்திராத ஒரு அமைப்பாக நம்முடைய இந்த பாபாவினுடைய சமாதி இங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இதிலே பாபாவினுடைய பஞ்சலோக சிலையும், அது மட்டுமல்லாமல் பாபாவினுடைய எந்திரம், மூன்று மதங்களுடைய புனித நூல்களான பகவத்கீதை, குரான், பைபிள் ஆகிய மூன்று நூல்களும், சாய்பாபானுடைய சரித்திர புத்தகமான நமக்கெல்லாம் வேத நூலான சச்சரித்திரம் மற்றும் ஷீரடி பிரசாதமான உதி, நம்முடைய ஆலயத்திலே தயாரித்து கொண்டிருக்கிற உதி, அவைகள் அனைத்துமே போட்டு நிரப்பப்பட்டிருக்கிற இந்த சமாதியானது அநேக பக்தர்களால், லட்சக்கணக்கான பக்தர்களால் உலகெங்கிலும் இருந்து இந்த புனிதமான சமாதியை தரிசித்ததினால் இங்கே பாபாவினுடைய இதய துடிப்பு இந்த சமாதியினுடைய மத்தியிலே கையையும் பக்தர்களுடைய காதுகளையும் வைத்து முட்டி போட்டுக்கொண்டு குனிந்து தரிசனம் செய்யும் பொழுது அவர்களுக்கு அது அந்த வாய்ப்பு நல்வாய்ப்பாக அமைந்து பாபாவினுடைய இதய துடிப்பு கேட்கிறது என்று அனைவருமே வியக்கிறார்கள். அதுபோல நம்முடைய பாபாவினுடைய அழகிய தோற்றம் மிகவும் அற்புதமாக இருக்கிறது. காண்பதற்கு இனிய காட்சியாகவும் நம்முடைய மனதிற்கு இதமாகவும் அமைகிற இந்த காட்சி கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. சீரடியிலும் கூட இதே போலத்தான் இருக்கிறது. ஆகவே நீங்கள் அனைவரும் பாபானுடைய பாத தரிசனம் காண வேண்டுமென்று இங்கே இந்த படத்தை ஒரு நல்ல விதமாக உங்களுக்கு உங்கள் வாழ்விலும் வழியிலும் அவரே துணை இருப்பதற்காக இந்த படத்தை எடுத்து உங்களுக்கு பதிவிடுகிறேன். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். என்றென்றைக்கும் பாபாவினுடைய இந்த பார்வை உங்களுடைய வழியிலும் வாழ்விலும் பட்டு என்றென்றைக்கும் உங்களுடைய செயல்கள் அனைத்தும் நேரான பாதையாகவும் பாதை மாறாத பாதையாகவும் பாதுகாப்பான பாதையாகவும் உங்கள் வாழ்க்கையிலே அன்பு நிறைந்த பாதையாகவும் உங்கள் உள்ளங்கள் மகிழும் பாதையாகவும் நீங்களும் உங்களை சார்ந்தவர்களும் வெற்றிகரமான மனிதர்களாக திகழவும் நம்முடைய பாபா நம்முடைய வாழ்விலும் வழியிலும் அவரே துணை இருப்பதனால் நம்முடைய பாபாவிற்கு வழித்துணை பாபா என்கின்ற பெயர் நிலைத்து நிற்கிறது. இது நீண்ட நெடும் சாலையாம் GST road என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டிலே தென்னகமெங்கும் இருந்து வரக்கூடிய பாதையிலே சென்னையினுடைய வாயிலாக அமைந்திருக்கக்கூடிய பெருங்களத்தூர் பஸ் நிலையத்திலிருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவிலேயே பிரதான சாலையிலே அமர்ந்திருப்பதனால் இந்த வழியாக செல்லுகிற ஒவ்வொரு பிரயாணியையும் ஒவ்வொரு பக்தரையும் பாதுகாப்பாக கொண்டு போய் கொண்டு வந்து சேர்ப்பதனாலும் ஒவ்வொரு பக்தருடைய பிரயாணத்தையும் வெற்றிகரமாக நிகழ்த்தி காட்டுவதனாலும் நம்முடைய பாபாவிற்கு வழித்துணை பாபா என்கின்ற பெயர் நிலைத்து நிற்கிறது. ஆகவே இந்த பாபாவினுடைய தரிசனத்தை இங்கு நீங்கள் கண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கும் எங்கெல்லாம் நீங்கள் இருந்தாலும், உலகத்திலே எங்கிருந்தாலும் கூட நீங்கள் இங்கு வந்த பாக்கியத்தை பெற்றிருக்கிறீர்கள். உங்களுக்காக பிரார்த்தனைகளை தொடர்ச்சியாக இந்த ஆலயத்திலிருந்து, இந்த கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து அநேக அன்பர்கள் கூட்டாக பிரார்த்தனைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு ஒரு புதிய ஏற்பாடாக, புதிய முயற்சியாக பிரார்த்தனைகளை நீங்கள் எங்கிருந்தாலும் இங்கு வந்துதான் எழுதி போட வேண்டும் என்கின்ற ஒரு வேலையை மிகவும் சுலபமாக, இலகுவாக பாபா பிரேயர் என்கின்ற கைபேசியினுடைய செயலி, அதாவது மொபைல் அப்ளிகேஷன் நீங்கள் பிளே ஸ்டோரில் சென்று பதிவிறக்கம் செய்து கொண்டால் உங்களுக்கு தேவையான அனைத்து பிரார்த்தனைகளையும் நீங்கள் எங்கு இருக்கிறீர்களோ அங்கிருந்தபடியே இந்த பிரார்த்தனையை செய்து கொள்ளலாம். உங்களுக்காக நாங்கள் குறைந்தது 1000 பேராவது அதை கண்காணிப்போம், அதற்காக பிரார்த்தனை செய்வோம். ஆகையினாலே அந்த பிரார்த்தனைகள் வெற்றிகரமாக நிகழுகிறது. அதுபோலவே பாபா பிரேயர் என்கின்ற இந்த யூடியூப் சேனலை நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொண்டு, அதை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு, அதை நீங்கள் ஃபார்வேர்டு செய்து பாபாவினுடைய புகழை பாடி நாமும் கூட புகழோடு இருக்க முடியும் என்கின்ற ஒரு ஒப்பற்ற ஒரு எண்ணத்திலே உங்களுக்காக இந்த பதிவை வெளியிட்டிருக்கிறேன். நீங்கள் அனைவரும் இன்புற்று வாழ பாபாவிடத்திலே பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.